இன்றைக்கி இந்த உலகத்தில் எழுநூற்றம்பது கோடி பேருக்கு மேலே மக்கள் இருக்காங்க. இதில் இரநூத்தி இருபது கோடி பேருக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா பார்வை குறைபாடு. அது எதனாலனா மொபைல் விஷன் சிம்ட்ரோன்னு சொல்லக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய கம்ப்யூட்டர் திரை, டிவி, மொபைல், டேப்லெட் ஒன்றும் என்னென்னலாம் நம்ம இன்றைக்கி இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி வந்திருக்குதோ அந்த டிஜிட்டல் டெக்னாலஜி நன்மையில் ஏற்படக்கூடிய தீமை தான் இந்த மொபைல் விஷன் சின்ட்ரோம் சொல்லக்கூடிய பார்வை குறைபாடு. அது என்னன்னு பார்க்கும்பொழுது இங்கே நிறைய நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம கண்ணை சிமிட்ட மறக்கிறோம். அந்த மொபைல் ரொம்ப நேரம் பார்க்கறதுனால கண்ணை சிமிட்ட மறக்கிறோம். மறக்க கண்ணை சிமிட்ட முடியாது. ரெண்டாவது அதிக நேரம் குறிப்பாக பார்க்கும்போது வே ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த மொபைல் தான் வாழ்க்கை. ஏன்னா இன்றைக்கி பார்க்கும்பொழுது ஆஃபீஸில் ஆகட்டும், இந்த தொடர்பு கொள்ளும்போது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது, அந்த நம்முடைய வேலை செய்கிற தகவல் அனுப்புறது எல்லாமே இன்றைக்கி மொபைல் ஆகிடுச்சு. அதேமாதிரி சிஸ்டம் இல்லாத எந்த வேலையுமே இல்லைன்னு ஆகிடுச்சு. அப்போ பார்க்கும்பொழுது அது என்ன தான் வந்து ரெட்டினா கேர் இருந்தாலும் சரி, vision கேர் இருந்தாலும் சரி, அந்த ரேடியேஷன் குறைக்கக்கூடிய ப்ளூ ரே ப்ளூ vision போட்டிருந்தாலும் கூட தொடர்ந்து பார்த்தாலும் அதில் தீமைகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு செய்தித்தாளில் பார்க்கும் பொழுது இந்த மொபைல் விஷன் சின்ட்ரோம் அல்லது கம்ப்யூட்டர் விஷன் சின்ட்ரோமில் இன்றைக்கி பார்க்கும் எதிர்காலத்தில் இந்த பாதிப்பு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இன்றைக்கி சின்ன குழந்தைக்கு அந்த காலத்தில் சோறு ஊட்டும் போது விளையாட்டு காட்டும் பொழுதெல்லாம் அம்மா அப்பா கூட விளையாடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பிறந்த ஆறு மாத குழந்தைக்கு அவரோட கவனத்தை வந்து மாற்றணும்னு மொபைலை தான் காட்டுறோம். அந்த சின்ன குழந்தை மொபைலை பார்த்தா தான் பால் குடிக்குது, சாப்பாடு சாப்பிடுன்ற மாதிரி பழகிட்டோம். வெளியில் வந்து விளையாடுறதே இல்லை, உடல் உழைப்பே குறைஞ்சி போச்சு. அப்போ நாம தான் இன்றைக்கி என்னென்னா அதெல்லாம் குழந்தையிலிருந்தே மாற்றணும். அந்த குழந்தைங்களை அஞ்சு வயசு வரலும் மொபைலை கொடுக்காதீங்க. ஒரு சின்ன வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராமில் பார்க்கும் பொழுது சீனா தேசத்தில் ஒரு தாய் பாருங்கள், அந்த குழந்தை மொபைல் எடுக்கும் பொழுது அவங்க வீட்டுக்காரர் கையில் மொபைலை கொடுத்துட்டு அந்த வீட்டுக்காரர் போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. டக்குன்னு அந்த மொபைல் குழந்தைய தூ மொபைலை வந்து அந்த குழந்தை தூக்கி போட்டுரும். ஒவ்வொரு முறையும் அந்த மொபைலை குழந்தை எடுக்கும் பொழுது அவங்க வீட்டுக்கார்ட்ட மொபைலை கொடுத்து அவருக்கு அடி விழுகும். அப்போ என்ன ஆகுன்னா மொபைல் எடுத்தால் அடி விழுகுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை தண்டிக்கலை. ஏன்னா குழந்தைங்க தண்டிக்கும் பொழுது அதில் கட்டுப்படுத்தும் பொழுது அதிகமாக அடமெண்ட் ஆவாங்க. ஒவ்வொரு முறையும் பண்ணும் பொழுது என்ன பண்ணுதுன்னா அந்த குழந்தை மொபைல் தொடலை. அது எப்படின்னா ஒரு இடத்துல அந்த மொபைலை வச்சுட்டு இவங்கெல்லாம் வெளியே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. பக்கத்தில் புக்கு இருக்குது. ஆனால் அந்த குழந்தை வந்து அந்த மொபைல் எடுக்கலை. இவங்க இவங்க அம்மா அப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தை வந்து ஹோம்ஒர்க் பண்ணும்பொழுது இவங்களும் ஒரு புக்கு எடுத்துகிட்டு படிக்கிறாங்க. இப்படி எவ்வளோ ஒரு சைக்காலஜியாக வந்து இந்த குழந்தைகிட்ட இந்த மொபைல் பழக்கத்திலிருந்து விடுதலை சொல்லிக்கிறோம் பார்க்குறோம். இதையே நம்ம செய்யக்கூடாது. ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு வரையும் இந்த குழந்தைங்களுக்கு மொபைல் கொடுத்து பழகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம மொபைல் பார்க்கும் பொழுது அடிக்கடி கண்ணை சிமிட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கண்களை மூடிக்குவாங்க. தூரமாக ஒரு இடத்துல பாருங்கள், இருட்டாக ஒரு இடத்துல பாருங்கள், வெளிச்சமாக ஒரு இடத்துல பாருங்கள். பார்க்கும்பொழுது அது மாதிரி அது மாதிரி கம்ப்யூட்டர் பார்க்கும்போது எப்படி தான் இது என்னன்னா அதிகமான கண் எரிச்சல், கண்ணுலேருந்து நீராக வழிஞ்சிட்டு இருக்கும், கண்ணு செவ செவன்னு ஆயிரும், கண் அதிகமாக வறட்சி ஆகிடும். அது கண்ணை மூடி திறக்கும் பொழுது கண் புகைச்சல்னு சொல்லுவாங்க. அதாவது கண்ணை மூடி திறக்கும் போது ஒரு மாதிரி ட்ரைனஸாக இருக்கிறதுனால என்னமோ அப்படி பிடிச்சி தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க கண்ணை. அப்போ என்னென்னா கண்ணில் இருக்கக்கூடிய மிக மெலிதான அந்த மைக்ரோ பார்க்கக்கூடிய அந்த நரம்பு மண்டலங்கள்லாம் அந்த அதிகமாக தேய்க்கும் பொழுது வறட்சியாகும் போது பாதிக்கப்பட்டு சொல்லி பார்க்கணும். ஏன்னா கண் எப்பவுமே ஈரப்பதமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இந்த மொபைல் விஷன் சிண்ட்ரோமில் அந்த உலக ஆய்வறிக்கை பிரகாரம் பார்க்கும் பொழுது இரநூத்தி இருபது கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. எதிர்காலத்தில் கண் சார்ந்த பிரச்சனைகள், கண் பார்வை குறைபாடு கூட வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கணும். அப்போ நம்ம என்னென்னா அடிக்கடி கண்களை கழுவுறது, குறிப்பாக கண் சார்ந்துக்கு உண்டான நல்ல ஒரு mooligai, குறிப்பாக ஏ வைட்டமின் மூலிகைகள், கேரட்டு, முருங்கைக்கீரை, முருங்கைப்பூவு, பால் சம்மந்தப்பட்ட பொருள், பேர்ச்சம்பழம், அத்திப்பழம், இதெல்லாம் எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த சத்து பொருள் வந்து கண்ணுக்கு நல்லது நடக்கும் சொல்லி பார்க்கணும். சரி, இந்த மொபைல் விஷன் சிண்ட்ரோம் அல்லது கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோமுக்கு குணமாக்குறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதான்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். மிக அற்புதமான மூலிகைகளை கொண்டு நாட்டு பசுமையில் செய்யப்பட்ட நேத்திரலாதி நெய் அல்லது நே சமஸ்கிருதத்தில் ஆயுர்வேதத்தில் சொல்லும் பொழுது நேத்திரலாதி கிருதம். இது என்ன பண்ணுன்னா குறிப்பாக நெய் வந்து எப்பயுமே ஒரு குளிர்ச்சி தன்மை உள்ளது. இதில் அதிகமாக ஏ வைட்டமின் இருக்குது. பாலோட அதிக மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு பொருளாக இருக்குது. அதாவது அந்த நாட்டு மாட்டு பசு நெய்யில் செய்யப்பட்ட மிகச்சிறந்த ஒரு mooligai நெய். இதை வந்து பார்க்கும்போது ஆறு விதமான mooligai சாரும் மூன்று விதமான கடை சருக்கும் போட்டு மொத்தம் ஒன்பது வகையான மூலிகைகள் செய்யப்பட்ட இந்த நேத்திரலாதி நெய் நம்ம தொடர்ந்து காலை மாலை ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொஞ்சம் வெந்நீர் குடிச்சு வரும் பொழுது உடலுக்கு குளிச்சு கொடுக்கறது இல்லாமல் நரம்புல வந்து ரத்த ஓட்டத்தை நல்லபடியாக கொடுக்கும். குறிப்பாக கண்ணில் ரத்த ஓட்டம் பாதிக்குது பார்த்தீங்கன்னா கண் நரம்புல அந்த ரத்த ஓட்டத்தை இது பண்ணும். ரெண்டாவது கண்ணுக்கு வந்து பார்க்கும்பொழுது அந்த ஈரத்தன்மையை மெயின்டைன் பண்ணி பார்க்க சொல்கிறோம். ஏன்னா இதில் முக்கியமாக நாட்டு முருங்கைப்பூ சாறு இதில் சேர்றதுனால என்ன ஆகுதுன்னா அந்த கண் வறட்சி, கண் பார்வை குறைபாடு, கண்ணில் ஏற்படக்கூடிய அந்த உறுத்தல் மாதிரி, அதாவது தூசி விழுந்துட்டா நம்ம நம்மனு உறுத்தும் பார்த்தீங்களா, அதை அற்புதமாக சரி பண்ணணும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து பார்க்கும்பொழுது உடல் உஷ்ணத்தையும் கண்ணில் ஏற்படக்கூடிய, ஏன்னா மொபைல் பார்க்கும் பொழுது கண் வழியாக உடலுக்கு உஷ்ணம் போகுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறாங்க சித்த மருத்துவத்தில். குறிப்பாக வந்து அப்போல்லாம் மொபைல் இல்லை, ஆனால் உஷ்ணம் போகிறதுக்கு நீண்ட நேரம் தூங்காமல் கண் முழிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்க்கும்பொழுது இந்த உஷ்ணம் வந்து அப்படியே தாக்கம் சொல்லி பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு mooligai மணப்பாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். பார்க்கும்போது இது பார்க்கும்போது கரிசாலை கரிசாலை பார்க்கும்பொழுது எப்பவுமே கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. கண்ணும் பாதிக்க பார்க்கும்போது மஞ்சள் காமால கல்லீரலை பாதிக்கும் பொழுது கண்ணு ஏன் மஞ்சள் ஆகுது? கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ கண் சார்ந்த பிரச்சனை குணமாக்கணும்னா கல்லீரலை பலப்படுத்தணும், கல்லீரலில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கணும். நம்ம ஏற்கனவே மொபைல் பார்த்து கண் வழியாக உஷ்ணம் உடலுக்குள்ளே போயிருக்குது, கண் வீக்காக இருக்குது, கண்ணில் வறட்சி தன்மை இருக்குது, கண்ணில் ஈரப்பதம் குறைஞ்சிருக்குது, கண் எரிச்சலாக இருக்கும் பொழுது இந்த கரிசாலை மணப்பாகு, குறிப்பாக பன்னெண்டு வகையான mooligai சரக்குகளை போட்டு செய்யப்பட்ட இந்த கரிசாலை மணப்பாகு குடிச்சு வரும் பொழுது பித்த சூடு அற்புதமாக. ஏன்னா பித்தம் சார்ந்த கண் நோய்கள் இன்னைக்கு நிறைய இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஏற்கனவே உஷ்ணத்தால் வந்திருக்குது, கண் வறட்சியாக இருக்கும் பொழுது இந்த கரிசாலை மணப்பாக்கை நீங்கள் குடிச்சு வரும் பொழுது அந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் கல்லீரலுக்கு அதிகமாக பலப்படுத்தும் பொழுது உடல் தன்னைத்தானே இந்த கண் பிரச்சனை சரி பண்ணுறதுக்கு இந்த கல்லீரலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் என்ன பண்ணணும்னா அந்த கண் பிரச்சனை குணமாகும். அதுக்கு தான் இந்த கரிசாலை மணப்பாக்கு எடுத்துக்கலாம். கண்பான tamil சொந்தங்களே, பார்க்கும் பொழுது கண் இந்த ஒன்று உடம்பு உடம்புக்கு எவ்வளோ முக்கியம். கண் வந்து பார்க்கும்போது இல்லைன்னா எதையுமே எந்த கலரும் பார்க்க முடியாது, காதில் மட்டும்தான் கேட்க முடியும். ஏன்னா கண் பார்வை இல்லாதவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், அவங்களுடைய கனவுகள் எதுவுமே கலர்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா எதையாவது பார்த்தா தானே. அப்போ இந்த கண்ணை நம்ம எவ்வளோ கவனமாக பாதுகாக்க வேண்டியிருக்குது. அப்போ உணவு முறைகளை கவனமாக இருங்க. இன்றைக்கி மொபைல், அதாவது ஒரு மனுஷனுக்கு மொபைல் அப்படிங்கிறது அவனோட உயிர் மாதிரி ஆயிடுச்சு. கம்ப்யூட்டர் அப்படின்றது வாழ்க்கையில் முக்கியமான அஸ்திவாரமாயிடுச்சு. அந்த டிஜிட்டல் அந்த டிஜிட்டல் உலகம் என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி நன்மையான காரியமாக இருந்தாலும் அதிக தீமைகள் வந்து சேருது நம்ம உடலுக்கு. அப்போ அதை என்ன பண்ண தவிர்க்க முடியாது. ஆனால் அது எப்படி வந்து நம்ம அந்த பாதிப்புலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லும் பொழுது, நான் பார்த்து நான் சொன்ன மாதிரி கண்ணுக்கு அதிகமாக கண்ணை சிமிட்டுறது, இந்த மருந்துகளை பயன்படுத்துறது, உடலை குளிர்ச்சியை வச்சுக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி தலை கூத்துறது, ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறது, அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட்டு, ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க, வாக்கிங் போகிறது, இதெல்லாம் பண்ணும் பொழுது இந்த டிஜிட்டல், அதை குறிப்பாக பார்க்கும்போது மொபைல் விஷன் சிண்ட்ரோமில் இருந்தும் கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோமில் இருந்தும் பல கோடி பேர் இன்றைக்கி பாதிக்கப்பட்டு அதிகரிச்சுட்டு வர்றதை நம்ம எதிர்கால சந்ததிக்கு ஒரு கால் நம்முடைய ஜீன்லேயே இது பாதிக்கப்பட்டுச்சுன்னா, கல்யாணம் இனி புதுசாக கல்யாணம் ஆகி பிறக்கிற குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே கண்ணு கண்ணாடி போடுறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க கண்ணாடி போடுறாங்க மொபைல் பார்க்கறனால. அப்போ இந்த வயசு போது ஏஜ் ஆக ஆக கண் பார்வை என்ன ஆகுங்க, பார்வை குறைஞ்சு வரும்போது அந்த கண்ணாடியோட திக்னஸ் அதிகமாக இருக்கும். என்னதான் கண்ணில் லேசர் ட்ரீட்மெண்ட்டுன்னு வந்தாலும் சில பேர் பயந்துக்கிறாங்க. ஃப்யூச்சரில் ஒரு டெக்னாலஜியில் சரி பண்ணக்கூடிய காரியமாக இருந்தாலும் இயற்கை சார்ந்த மருந்துகளை நம்ம அந்த கண் பிரச்சனைக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த நோயிலிருந்து நோய் அதிகரிக்காமல் நம்ம கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.